அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம முத்ரா தெரப்பி, அதாவது முத்திரையும் வாழ்வியல் அப்படின்றது தான் நம்மளுடைய கிளாஸினுடைய பெயரு, சரிங்களா? முத்ரால வந்து அடிப்படையான வகுப்பு வந்து தெரிஞ்சுக்கிங்க. கையில் இருக்கக்கூடிய ஐந்து விரல்கள், ஐந்து பூதங்கள், அதாவது பஞ்சபூதங்கள், அது என்ன என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சமன்படுத்துவது, அதிகப்படுத்துவது, அதாவது கம்மிப்படுத்துவது, இந்த மூணு விஷயமும் கற்றுத்தரேன். இப்போ இந்த விரல் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஆ கட்டை விரல் இல்லையா, நெருப்பு. அடுத்தது வாயு, நடுவிரல் ஆகாயம், மோந்திர விரல் வந்து நிலம் அல்லது மண், கடைசி இது வந்து நீர், சரிங்களா? இதுதான் இதுதான் பஞ்சபூதங்கள், சரியா? கட்டை விரல் வந்து நெருப்பு, வாயு, ஆகாயம், மோந்திர விரல் வந்து நிலம் அல்லது மண் சொல்லுவாங்க, கடைசி விரல் வந்து நீர். இதுதான் வந்து பஞ்சபூதங்கள். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? இது தெரிஞ்சிடுச்சுன்னா அடுத்த கிளாஸில் வந்து பஞ்சபூதங்களை ஏற்றணுமா இல்லை இறக்கணுமா இல்லை சமன்படுத்தணுமான்றதை தெரிஞ்சிடுச்சுன்னா எல்லா நோயிலிருந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது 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 சதவீத நோயிலிருந்து நீங்கள் வந்து முழுமையாக வெளியே வந்துடலாம். பட் அந்த நோய்கள் வந்து நோய்கள்ன்றது வந்து ஆரோக்கியம் குறைபாடுகள் தான் சொல்லணுமே தவிர நோயின்றது வேண்டாம். அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு நல்லா தெரியும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து நமக்கு வந்து ஒரு ஜலதோஷம் வருதுன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான். ஜலதோஷம் வருதுன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஜலதோஷம் எதுக்கு வருது? ஜலம் ப்ளஸ் தோஷம், ஜலதோஷம், அவ்வளோதாங்க. ஜலதோஷம்னு நீங்கள் வேறு எதுவும் நினைக்காதுங்க. ஒரு லாங்குவேஜில் வந்து ஜலம்னா தண்ணி சொல்லுவாங்க. தண்ணியினால் ஏற்படக்கூடிய தோஷம் ஜலதோஷம், சரியா? ஜலம்னா தண்ணி. அப்போது ஜலதோஷம் பிடிக்கிறதுக்கு காரணமாக எது இருக்கிறது? தண்ணி இல்லையா? அப்போ நீரை அதிகப்படுத்தணுமா, கம்மி பண்ணணுமா, சமன்படுத்தணுமா? அந்த நீர் சம்பந்தப்பட்ட பூதத்தை நம்ம வந்து கட்டுக்குள்ளே எத்தனை வந்து சரி பண்ணோம்னா அந்த ஜலதோஷ பிரச்சனை போகும். இந்த அடிப்படையில் தான் நம்ம எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி வேணால் ஒரு ரீகால் பண்ணுறேன். கட்டவரல் என்பது நெருப்பு, இது வந்து ஆகாயம், சாரி மாற்றி சொல்கிறேன், இது வந்து வாயு. இன்னொரு முறை வேணால் சொல்கிறேன், இது வந்து நெருப்பு, இது வந்து வாயு, நடுவிரல் வந்து ஆகாயம், மோந்திர விரல் வந்து நிலம் அல்லது மண், கடைசி விரல் வந்து நீர். அதாவது நெருப்பு, வாயு, ஆகாயம், நிலம், அதுக்கு லாஸ்ட்டு வந்து நீர், சரிங்களா? இது ஐந்து விரல், ஐந்து பூதங்கள். இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தெளிவாக இருக்கலாம். கடைசியாக ஒரு முறை வேணால் ரீகால் பண்ணுறேன். நெருப்பு, இது வந்து வாயு, நடுவிரல் ஆகாயம், மோந்திர விரல் வந்து நிலம் அல்லது மண், கடைசி விரல் வந்து நீர், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.